மாடு கௌரவங்க, மாடு கௌரவங்க. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பர் சித்தன் ராஜா அவரது வெள்ளை காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மாவீர நவீன் மதி நினைவாக
KSP சோனை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக அப்ப வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளர்கள் அன்பான வேண்டுகோள், மாடு நிறைய இருக்கு, தயவு செய்து அறிவிச்சோட வாடி வாசல கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. அதுக்கப்புறம் மாத்திட்டா வச்சுட்டானுங்க வந்து சொல்லக்கூடாது. அடுத்த மாடு அறிவிச்சிட்டோம்னா தயவு செய்து மாட்டை கொண்டாந்து வாடி வாசல் நிப்பாட்டிருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அட்டப்பட்டி தொழிலதிபர் அண்ணன் கோவி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா சார்பாக 2001. மேலும் சிறப்பு பரிசாக கீழையூர் சிங்குபாண்டி வர்ணீஸ்வரி சார்பாக 101. மேலும் சிறப்பு பரிசாக MRS construction உரிமையாளர் எம் ராமையா சார்பாக வேலு காளைக்காக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் PRC depot திமுக பொருளாளர் தெற்கு தெரு கொட்டகை பாண்டி பி வீரபாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க. அடுத்த மாடு உள்ளார விட்டுருங்க.
அப்ப மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அறிவிச்சோட வாடிவாசல் அருகாமையில கொண்டாந்து நிப்பாட்டிருங்க. மாடு நிறைய இருக்கு, அப்புறம் கட்ட முடியலன்னு வந்து சொல்லக்கூடாது. நீங்க எவ்வளவு எவ்வளவு ஒத்துழைக்கிறீங்களோ அவ்வளவு எவ்வளவு உங்களுக்கு நல்லது பாத்துங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் மாட்டுடி உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும்.